அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு விரைவில் நடைபெற இருக்கிறது. பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் தற்போது செய்ய வேண்டியவை என்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸ்டாஃப் லிஸ்டில் உங்களது விவரங்கள் சரியாக உள்ளனவா என சரிபார்த்து அப்டேட் செய்ய வேண்டும். தவறுதலான விவரங்கள் இருந்தால் அந்த ஆசிரியர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன விவரங்கள்லாம் சரிபார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலில் பணியில் சேர்ந்த நாள் மற்றும் பதவி, தற்போது பணிபுரியும் பள்ளி மற்றும் தற்போதைய பதவி, I F H R M S I D, mobile number, address இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது எப்படி செக் பண்ணி தவறுதலாக இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு emis லாகின் பேஜ் வந்துக்கோங்க. யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான emis பேஜ் ஓப்பன் ஆயிரும். அங்கே நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சப் மெனு ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டாஃபோட name, staff I D, next category, designation, main subject, date of joining in present school அப்படி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய நேம்க்கு நேராக போய்க்கோங்க. ஸோ என்னுடைய நேம், அடுத்து emis ஐடி, ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Date of joining in present school பார்த்தீங்கன்னா தவறுதலாக இருக்குது. ஸோ இதை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுடைய விவரங்கள் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ மேலே emis டீச்சர் ஐடின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐடி இருக்கும். கேட்டகரி பார்த்தீங்கன்னா டீச்சிங்னு இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வியூ ப்ரொஃபைல் இமேஜ்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ தவறுதலாக இருந்துச்சு அல்லது ரீசெண்டான ஃபோட்டோஸ் நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் கேட்டிங்கன்னா ஸோ இங்கே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி நம்ம ஃபோட்டோஸ் சேஞ்ச் பண்ணுவோமோ அதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேம் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்கும். கரெக்டாக ஸ்பெல்லிங் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தவறுதலாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களுடைய ஆதார் நம்பர், ஜெண்டர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய name, gender, date of birth இது நாலு இதில் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னா ஜாயினிங் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. First one designation of staff. So அது செக் பண்ணிக்கோங்க. எந்த சப்ஜெக்ட் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்போ முதன் முதல்ல பணியில் சேர்ந்த நாள் அது டேட் பார்த்துக்கோங்க. ஃபோர் நூனா ஆஃப்டர்நூனான்னு செக் பண்ணிக்கோங்க. ப்ரெசன்ட் போஸ்ட் அதையும் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் போஸ்ட்டுக்கான சர்வீஸ் ஃபோர்நூனா ஆஃப்டர்நூனான்னு செக் பண்ணிக்கோங்க. Date of joining in present school, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் டேட் ஒரு ஒரு டேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரில் ஒரு நாலஞ்சு ஸ்கூல் போயிருப்பீங்க. இப்போ ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரெசன்ட் பிளாக், இதெல்லாம் கரெக்டாக டேட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே தெரியக்கூடிய அந்த கேலண்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய அந்த அரவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஜூன், நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன். ஸோ நான் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இன்னும் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இப்போ அப்டேட் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா ஸோ இந்த விவரங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட் இன்னும் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டு கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ், உங்களுடைய மொபைல் நம்பர், நெக்ஸ்ட் உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. தவறுதல் இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. நெக்ஸ்ட் கீழே வந்துட்டு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் ஐடி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. தவறுதலால் இருந்தாலும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டு அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா date of joining present school இந்த இடத்துல வேற ஒரு டேட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான டேட் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டாஃப் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பர்சனல் டீடைல்ஸ் அண்ட் ஜாயினிங் டீடைல்ஸை நீங்கள் வந்து அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.